இந்த வாட்டி கொங்கு பெல்ட் வந்து மும்முனை போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும் சார். அதிமுக அதிமுக பாஜக ஒரு சைடு, திமுக செந்தில் பாலாஜி அவங்க வேலை செய்யறது, ஒரு பக்கம் வந்து தவெக. மும்முனை போட்டியில வந்து விஜய் வந்து ஒரு ஸ்பாயிலரா இருப்பார். சில தொகுதிகளில் அதிமுகவையும் சில தொகுதிகளில் திமுகவையும் கூட ஒரு ஸ்பாயில் பண்ணுவார், சொல்ல முடியாது. கோயம்புத்தூர்ல போன வாட்டி பத்து தொகுதியும் திமுக அதிமுக பாஜக வந்தாங்க. இந்த வாட்டி பத்து தொகுதியும் அதிமுக பாஜக வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பல இடங்கள்ல அதிமுக திமுகவோட வெற்றியை வந்து விஜய் ஸ்பாயில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் வின் பண்ணுவாரா தெரியாது, அவர் ஸ்பாயில் பண்ணுவார்.
ஆனா ஸ்பாயில் ஆனா யார ஸ்பாயில் பண்ணுவாரு அப்படிங்கிறது இன்னமுமே புரியாம தான் இருக்குதா?
அது இன்னுமே கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, இன்னும் உறுதியா தெரியல. ஆக்சுவலா அவர் அதிமுக எதிர்ப்பு ரொம்ப கையில் எடுக்கிறாரு. அப்ப திமுக எதிர்ப்பு ரொம்ப கையில் எடுக்கும்போது திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் போகும்.
ம்.
திமுக ஆதரவு ஓட்டுகள் அவர் எடுப்பாரா? திமுக பெண்கள் இப்போ திமுகவுக்கு கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப அந்த பெண்கள் வந்து உரிமை தொகையை வாங்கின பெண்கள், பயனடைந்த பெண்கள் கூட மாத்தி ஓட்டு போட்டாங்கன்னு என்ன பண்றது? அது திமுகவை பாதிக்கும் இல்லையா அது?
ம்.
ஸோ அதனால சொல்ல முடியாது, கொஞ்சம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் அது. ஆக்சுவலா திமுகவோட ஓட்டை எவ்வளவு தூரம் எடுக்க போறாருன்றது ஒரு முக்கியமான இடம்.
ஓகே. விஜய்க்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்குங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப நரேட்டிவா செட் பண்றாங்க. அந்த அளவுக்கான பாசிபிலிட்டி இருக்குதா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை சார். அது அவங்க ஆதவ அர்ஜுனாவோட கணக்கா இருக்கும், அவர் போட்ட கணக்கா இருக்கும். அது அந்த மாதிரி எனக்கு தெரியல.